நேபாளில் கரெக்டாக 7:40 ஆகுது நேபாள் டைம் படி. நம்ம நேற்று வந்து அங்கே டென்ட் போட்டு தங்கியிருந்தோம். இங்கே தான் ஃபஸ்ட்டு டென்ட் போட்டிருந்தோம். மழை வர்றது அப்படிங்கிறதுனால வந்து டென்ட்டை உள்ளே எடுத்து போட்டோம். நேற்று நைட்டு 7 மணிக்கு ஆரம்பித்த மழை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலம் 5 மணி வரையும் மழை பெஞ்சிட்டே இருந்தது. ரொம்ப வந்து ஹெவி ரெயின் கிடையாது, லைட்டாக தான் பெஞ்சிட்டு இருந்தது. ஆனால் குளிர் வந்து பார்த்தீங்கன்னா சரியான குளிர். இங்கே பக்கத்தில் ஸ்னோ மவுண்டன் இருக்குல்ல, அங்கே பாருங்களேன் தெரியுதா? ஃபுல்லாக அந்த எண்டுலேருந்து ஆரம்பித்து இது வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு பனி வந்து பார்த்தீங்கன்னா படர்ந்துருக்கு. அதனால சரியான குளிர், அதாவது குளிர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக இருந்தது. 6 டிகிரி 7 டிகிரிஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளிர் பயங்கரமாக இருந்தது. என்னால் நைட்டு தூங்கவே இல்லை. ஒரு 2 மணிக்கு முழிச்சேன், திருப்பி பார்த்தா வந்து 5 மணி வரையும் தூங்கவே இல்லை, சும்மா தான் உட்காந்துருந்தேன். ஸோ நம்ம வந்து இங்கேருந்து கோரேபாணி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறோம். அதாவது இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். அதாவது நம்ம வந்து நேபாள் வந்துட்டு நேபாள்லேருந்து நம்ம Ghandrukலேருந்து இங்கே முஸ்தாங் போகிற வழி வரையும் நம்ம வந்து காட்டு வழியில் பயணம் செஞ்சு வந்துட்டு இருக்கோம். அந்த காட்டு வழியில் பயணம் செஞ்சுக்கிறதுல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 3வது நாள். ஃபர்ஸ்ட் நாள் ஒரு தடவை காட்டு வழியில் பயணம் செஞ்சு Tatopani அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து தங்கியிருந்தோமா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாடாபாணிலேருந்து இந்த கோரேபாணி வர்றதுக்கு நம்மளால் போக முடியல. கோரேபாணி திருப்பி இந்த இடத்துல வந்து நைட்டு தங்கியிருந்தோமா. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கோரேபாணி போகிறோம். அந்த கோரேபாணி ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கிட்டு முஸ்தாங் ரோட்டை பிடிச்சி அதுக்கப்புறம் முக்திநாத் அந்த சைடு போயிடுவோம். ஸோ அதனால ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். வீடியோக்கு விளாக்கு வந்து புதுசாக வந்துருந்தீங்கன்னா வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் வந்து பாருங்கள், அப்போ தான் புரியும். பயங்கரமான பார்த்தீங்கன்னா குளிர். எல்லாம் பேக் பண்ணியாச்சு எடுத்துட்டு. ஸோ நம்ம இப்போ இங்கேருந்து அப்படியே வந்து கோரேபாணி கிளம்புவோம். இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த வியூ வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் வந்து அந்த க்ளௌடி எல்லாம் இல்லை அப்படின்னா நல்லா ஒரு ஸ்னோ வந்து இன்னும் தெரியும். அப்படியே இந்த சைடு பாருங்க. இது ஏதோ நைட்டு எனக்கு அப்படியே திடீர்னு பார்த்தா ஏதோ ஆள் நிற்கிற மாதிரி இருந்தது. இது நான் ஃபர்ஸ்ட்டு பார்த்துட்டேன், அங்கே தான் தங்கியிருந்தேன். ஆனால் நல்ல மழை. இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குல்ல. ஆனால் அந்த சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட்டு வருது. சன்லைட் இருக்கிறது அந்த சைடு. இங்கே இந்த சைடு பாருங்கள், எந்த ஒரு சன்லைட்டும் இல்லாமல் ஒரு டார்க்காக இருக்குது பாருங்கள். ஆனால் கிட்டத்தட்ட நேபாள் டைம் படி வந்து பார்த்தீங்கன்னா மணி 7:50 ஆயிடுச்சு. நம்ம லேட்டாக கிளம்புறோம். எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வாட்டர்லாம் குடிச்சிட்டு அதான் கிளம்பலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. இதே பாதை தான் கோரேபாணி போகிறதுக்கு. கீழே வீடுகள்லாம் தெரியுது பாருங்க, அங்கே தெரியுதா குட்டி குட்டி வீடுகளா? நேற்று வந்து ரொம்ப ஒரு ஃபாகியாக இருந்தது, எதுவுமே தெரில. ஆனால் இப்போ பார்த்தா கிட்ட கிட்ட வீடுகள்லாம் இருக்குது. இங்கே பாருங்க கைஸ், எந்த அளவுக்கு இவங்க வந்து வெயிட்டை தூக்கி வச்சுட்டு இந்த படிக்கட்டில் ஏறி வந்துகிட்டு இருக்காங்கன்னு. நம்ம வந்து ஒரு 50 கிலோ வெயிட்டே வந்து நம்மளால தூக்க முடியல. இவங்க வந்து பாருங்க எப்படி கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னு. இதோ அந்த இடத்துல பாருங்க, குட்டி குட்டி வீடுகளாக இருக்குல்ல, அதுதான் வந்து கோரேபாணி அப்படின்னு நினைக்கிறேன். நேபாளோட ஏர்கிராஃப்ட் ஒன்று போயிட்டு இருக்கு பாருங்க, எவ்வளோ ஒரு கிட்ட பறந்துட்டு இருக்கு. நமக்கும் கீழே போயிட்டு இருக்கு, பள்ளத்தாக்குள்ள போகுது.
வியூ வந்து அல்டிமேட்டாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஃபா, என்ன அழகு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீனு, லைட் க்ரீனு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனு. இங்கே போச்சு படிக்கட்டு. அந்த கோரேபாணிலேருந்து நமக்கு வந்து முக்திநாத் போகிற சைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு கிடைக்கும், டாக்ஸி கிடைக்கும். டாக்ஸி வந்து அதிகமாக வாங்குவாங்க, காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் சீக்கிரம் போகலாம். பஸ்ஸு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பஸ்ஸு வந்து கொஞ்சம், அதாவது 1400 நேபாளியோ என்னமோ சொன்னாங்க. 1400 நேபாளி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 1400 வரும். இல்லைன்னா அப்படின்னா 1200 நேபாளி ருபீஸ் வரும். அவ்வளோதான். நேராக நம்ம வந்து முக்திநாத் போயிட வேண்டியதான். அங்கே பாருங்க, அங்கெல்லாம் நிறைய குட்டி குட்டி வீடுகள் இருக்குது. அதிகமான வீடுகள் அந்த சைடு இருக்குது. இந்த சைடு வந்து ஜங்கல் மாதிரி ஒரு காட்டு பகுதி அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் தூரம் இந்த கோரேபாணிக்கு முன்னாடி. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த வழி அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முக்திநாத் அந்த முஸ்தாங்கெல்லாம் போனோம் அப்படின்னா இந்த நேபாளோட ஃபுல்லாக வந்து ரா கல்ச்சரை வந்து நம்ம பார்க்கலாம். அங்கே வந்து ஃபுல்லாக அப்படியே சேஞ்ச் ஆகாமல் அந்த காலத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி கலாச்சாரத்தோட இன்னைய காலகட்டம் வரையும் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். அதுக்காக தான் அந்த பிளானு. நம்ம வந்து முக்திநாத் வர்றதுக்கான பிளானு எதுக்காக, இந்த மாதிரி வந்து கல்ச்சரை வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். நைட்டு நம்ம வந்திருந்தோம் அப்படின்னா இருட்டாயிடுச்சுல, ரொம்ப இருட்டாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் டார்ச் இருந்தது என்கிட்ட. என்னாச்சு அப்படின்னா லைட் அடிச்சுட்டு போனவங்கனாலும் அந்தளவுக்கு வெளிச்சம் தெரியாது. நல்ல ஃபாகியாக இருந்தது நேற்று. பாம்பு எது வேணாலும் இங்கே கிடக்கும். அதனால தான் நான் வந்து நேற்று அங்கேயே ஸ்டே பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட 3 நாளில் ஆக போகுதுங்க நம்ம இங்கே இந்த காட்டு வழியில் பயணம் செஞ்சு. தாட்டாபாணிலேருந்து காந்திருக்லேருந்து Tatopani வரைக்கும் ஒரு நாள் ஆயிடுச்சு. திருப்பி தாட்டாபாணிலேருந்து இங்கே Ghandruk ஒரு நாள், இங்கே கோரேபாணி ஒரு நாள் ஆச்சு. இந்த படிக்கட்டில் இறங்கி போகிறதும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏறுறது இதை விட கஷ்டமாக இருக்கும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி வழி வந்து கொஞ்சம் மண் ரோடாக தான் போயிட்டுருக்கு. படிக்கட்டு அதோடவே முடிஞ்சிச்சு. படிக்கட்டு முடிஞ்சுன்னு சொன்னேன், மறுபடியும் படிக்கட்டு ஆரம்பிச்சிருச்சு. இந்த ட்ரிப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டு வழியிலேயே இப்போ ஒரு 1 ஹவராக தான் அந்த மாதிரி வந்து கீழே நடந்து போயிட்டுருக்கோம். அங்கேருந்து ஆரம்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறி ஏறியே வந்து படிக்கட்டு இருந்தாலும் அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி ஏறி தான் போகிறாப்புல இருந்தது. ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு லாஸ்ட் டைமில் தான் நமக்கு வந்து படிக்கட்டு இந்த மாதிரி கீழே இறங்கி போகிற மாதிரி ஸ்லைடாக வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகுது.
இன்னும் நம்ம வந்து கீழே நடந்து போயிட்டு தான் இருக்கோம். ஒரு சமதளமான ஒரு பாதை வரல. மேலே ஏறுறதும் எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி கீழே இறங்குறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வெயிட் இருக்குல்ல, அதனால் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேரும் சகதியுமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த நேபாளில் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஒரு ஊர் ஒன்று இருக்குது, அவங்களோட கிட்னியை விற்றுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு 2 கிட்னின்னா ஒரு கிட்னியை வந்து பார்த்தீங்கன்னா விற்றுருவாங்களாம். விற்றுட்டு அந்த பணத்தை வச்சு அவங்களோட தேவையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிட்டு இருந்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஊர். நான் வந்து கிளியராக பார்த்துட்டு டீட்டெயில்ஸை கேட்டுட்டு அந்த ஊருக்கு போக முடிஞ்சால் நான் போகிறேன். நீங்களும் வேணால் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். கிட்னியை விற்றுட்டு நேபாளில் இன்னமும் இருக்காங்க. அந்த ஊர் நேபாளில் கிட்னியை விற்றுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க, மனுஷங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். இது என்னது இது? பாதை ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஐயோ, செருப்பு சேரும் சகதியமாக இருக்குது. இப்படி நடந்து போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு 2 மணி நேரம் ஆகும் கோரேபாணி போகிறதுக்கு. அங்கே போர்டு ஒன்று வச்சுருக்காங்க, welcome to Ghorepani அப்படின்னு சொல்லிட்டு. அப்போனா நம்ம வந்து கோரேபாணி வந்துட்டோம், கோரேபாணி வந்தாச்சு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பூன் ஹில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இது என்னது? எந்த ரோடு வந்து முஸ்தாங் போகிறதுன்னு தெரியலையே. ஸோ இது வந்து முஸ்தாங் போகிறதுக்கான ரோடு இதுலையா, இல்லை நம்ம வந்து மறுபடியும் கீழே போகணுமான்னு தெரில, அதில் போகணுமான்னு தெரில. யாராவது வருவாங்க அப்படின்னு சொன்னால் வெயிட் பண்ணி பார்ப்போம். வந்தாங்க அப்படின்னா கேட்டுட்டு போகலாம். தவறான வழியில் போயிட்டோம் அப்படின்னா திரும்பி ரிட்டர்ன் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மறுபடியும் ஏறி வரணும். இங்கே பாருங்கள், இதில் என்ன போட்டிருக்குன்னா அன்னபூர்ணா 6ஆ? ஓ, அது ஜியா 6ஆன்னு தெரியலையே. ஜி கிடையாது, அது 6. அன்னபூர்ணா 6 அது. வெயிட் பண்ணுவோம் ஒரு 10 நிமிஷம். அங்கே கிட்ட நெருங்கி வந்துட்டு இருக்கோம். இன்னும் கோரேபாணிக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆகும், அவ்வளோதான். இந்த ஊருக்கு எதுக்கு கோரேபாணி அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, இது வந்து கோரேபாணி கிடையாது, கோடேபாணி. கோடை அப்படின்னா அதாவது குதிரை வந்து இங்கே தண்ணி குடிக்க வர்றதுக்கான இடம். அதனால தான் அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோடேபாணி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் மருவி கோரேபாணி அப்படிங்கிற பேர் வந்து வந்துருச்சு.
இங்கே பாருங்க, ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான பாதைங்க. மழை காலத்தில் ரொம்ப ஒரு மழை பெய்யும்ல, அப்போ வந்து இதில் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக போகும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த டயத்தில் தண்ணி போணுச்சு அப்படின்னா உங்களுக்கெல்லாம் வர்றது கஷ்டமாக இருக்கும். அந்த பாருங்க, தண்ணி ஓடை தான் அது. நம்ம நிறைய இடத்துல அங்கேருந்து இந்த Tatopani சைட்லாம் வரும்போது இந்த நிறைய இந்த இடத்துல வந்து ஓடை மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சுல, சேம் அது மாதிரி தான். அங்கே பாருங்க, ரொம்ப ஒரு ஸ்லிப்பரியாக இருக்குது, வழுக்கி விடும். ஏன்னா மழை பெஞ்சு. கோரேபாணி போனதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிடணும். ஏன்னா வயிற்று பசிக்க ஆரம்பிச்சிருச்சு நல்லா. 2 நாளாக வந்து சரியாகவே சாப்பிடல. அங்கே வந்து நான் ஹோட்டலில் சாப்பிட்டது தான், அதுவும் ரொம்ப ஹை ப்ரைஸாக இருந்தது. 700 ரூபா சொன்னாங்க. இங்கேயும் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அந்த கோரேபாணி போகிறோம்ல, இங்கேயும் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாலாம் இருக்காது. நேபாளி ருபீஸில் 700 ரூபா 800 ரூபா இருக்கும். ரூம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து 1000 ரூபா இந்த மாதிரி தான் இருக்கும். நேபாளி ருபீஸில் சொல்கிறேன். நேபாளி ருபீஸில் சொல்லும்போது நம்ம இந்தியன் ருபீஸில் கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா ரூம்க்கெல்லாம் ஓகே தான். ஆனால் சாப்பாடு தான் அதிகம். இது வந்து ஒரு மவுண்டன் ஏரியா அப்படிங்கிறதுனால. என்னோடய லைஃப்லேயே அதாவது ஃபர்ஸ்ட் டைம் இந்த அளவுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கேன். ஏற்கனவே நம்ம அந்த ஜூகு வேலி போனப்பெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு 5 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூகு வேலி மேலே இப்போ டாப்பில் ஏறியாச்சு. இது வந்து நம்ம நேபாளில் 3 நாள் நடந்திருக்கோம். 3 நாள் இந்த காட்டுக்குள்ளே, அதுவும் சோலோவாக தனியாக, யாரு கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து வரல. ஒரு இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு லொக்கேஷனை பற்றி கேட்டு அங்கே உள்ள கிராம மக்கள்கிட்ட கேட்டு கேட்டு கேட்டே வந்துகிட்டு இருக்கோம். நான் வந்து 2 நாளாக வந்து இங்கே தான் தங்குனேன்ல, நம்ம டென்ட்டு போட்டு தங்குனேன்ல. டென்ட்டு போட்டு தங்குனதுனால என்னென்னா என்னால் இந்த கோப்ரோ பேட்டரிக்கெல்லாம் சரியாக வந்து சார்ஜ் பண்ண முடியல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ வந்து கேமரா வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் வந்து கேமரா ஆன் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னா பேட்ரி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சீக்கிரம் முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளால் அதிக நேரம் ப்ளாக் பண்ண முடியாது. ஏதாவது ஹோட்டல் போயிட்டு அங்கே வந்து ஃபுல் பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், welcome board வச்சுருக்காங்க. Welcome to Ghorepani. இங்கே பாருங்கள், கோடேபாணி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க பாருங்கள். கோரேபாணின்னு எழுதாமல் கோடேபாணின்னு எழுதியிருக்காங்க. பூன் ஹில் நமஸ்தே அப்படின்னு எழுதியிருக்காங்க. நம்ம வந்து வர முடியுமா வர முடியாதா அப்படின்னா நினச்சிட்டு இருந்தோம். எப்படி போகிறோம் அவ்வளோ தூரம் நடந்து காட்டுக்குள்ளே தனியான்னு. கடைசியில் வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து வழி தெரியலை, இந்த வழியா இல்லை இப்படியான்னு சரியாக தெரில. பாருங்கள், யாராவது வந்தாங்க அப்படின்னா கேட்டுக்கிட்டு நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பலாம். இன்னொரு விஷயங்க, இங்கேருந்து நமக்கு வந்து டாக்ஸி கிடைக்கும். முஸ்தாங்கெல்லாம் போகிறோம்ல, அந்த ரோட்டில் கொண்டு விட்டுருவாங்க. கோரேபாணிலேருந்து அந்த கேட்டு மெயின் கேட் காட்டினால welcome பண்ணாங்களே, அந்த கேட்லேருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்து வந்தேன். இங்கே நிறைய வந்து இந்த மாதிரி அதாவது ஹோட்டலு ரெஸ்டாரண்ட்டு இந்த மாதிரி நிறையா இருக்குது பாருங்கள். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா தங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இங்கேருந்து முஸ்தாங் போகிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கணும். முஸ்தாங் போகிறதுக்கு நம்ம அந்த இன்னொரு வழி இருக்குது. அதாவது அது வரையும் நம்ம வந்து மறுபடியும் நடந்து போகணுமா இல்லை இது வேறு எதுவும் வாகனம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு தெரில.
Boss, where are you? We are looking in up.
இங்கே வந்து இன்டர்நெட் கிடச்சிது. ஸோ அதனால் நம்மளோட கரண்ட் லொக்கேஷனை வந்து உங்கள்கிட்ட ஒரு தடவை ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இங்கே தான் நம்ம வந்து இந்த கோரேபாணி அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம வந்து இந்த Tatopani அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குல்ல, ஸோ இங்கே போகணும். இங்கே போயிட்டோம் அப்படின்னா இந்த ரோடு இருக்குல்லங்க, இது வந்து நேராக பாருங்களேன், நேராக வந்து முஸ்தாங் போகுது. இங்கேருந்து முக்திநாத் அந்த முஸ்தாங் போகிறதுக்கு வந்து பஸ்ஸு வந்து இங்கே கிடைக்கும். ஆனால் வந்து நம்ம லேட் ஆகிடுச்சு, மணி வந்து 9:30 ஆகிடுச்சு. அதனால இப்போ நமக்கு வந்து பஸ் இங்கேருந்து கிடைக்காது. அப்போ நம்ம எங்கே தெரியுமா பஸ் பிடிக்கணும் முக்திநாத் போகிறதுக்கு? Tatopani அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வர்ற வழியில் இருந்தது வந்து தாடோபாணி. இப்போ நம்ம போகக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா Tatopani. அந்த தாட்டோபாணிலேருந்து தான் முக்திநாத்துக்கு பஸ் கிடைக்கும். அந்த தாட்டோபாணிக்கு போகிறதுக்கு இங்கேருந்து நம்ம வந்து நடந்து போகணும். ஒரு 3.5 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நடை பண்ணாமல் போய் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் அங்கே இருக்குது. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே கேட்டுட்டேன். கேட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வழி சொன்னாங்க, இந்த வழியில் நீங்கள் போங்க, இங்கேருந்து கேட்டு கேட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெறும் ஈஸி தான், ஆனால் ஒரு 3.5 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம் அங்கே Ghandrukலேருந்து இந்த காட்டு பாதையில் மலை மேலே ஏறி ஏறியே இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். வெறும் 3.5 மணி நேரம் தானே, நடந்து போயிடலாம். சரி, கிளம்புவோமா? Tatopani போகிறதுக்கு அண்ணன் அங்கிள்கிட்ட வந்து டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தேன், எவ்வளோ தூரம் எந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே உள்ளவங்களுக்கு அந்தளவுக்கு டீட்டெயில்ஸ் தெரில. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5.5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறாங்க. கிட்ட உங்களுக்கு அப்படி வழி எதுவும் தெரிலன்னா நிறைய வீடுகள்லாம் இருக்கும், கேட்டு கேட்டு போங்க. ஆனால் 5.5 மணி நேரம் 6 மணி நேரம் என்ன ஏற்கனவே ரொம்ப களைச்சி போயிட்டேன். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. 5 to 6 ஹவர்ஸில் கேட்கணும் Tatopani
6 hour.
6 hours. அதுவும் நம்ம வந்து வேகமாக நடந்தால் 6 ஹவர்ஸ் தான். அப்படி மெதுவாக நடந்தால் அதை விட 2 மணி நேரம் 3 மணி நேரம் அதிகமாக தான் எடுக்கும் அப்படிங்கிறாங்க. பாருங்க, நம்ம வந்து அங்கே ஏற்கனவே 2 நாள் நடந்து வந்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரில. கோரேபாணியில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஹோட்டல் பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், மவுண்ட் வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. இந்த வியூ பாயிண்டோட பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ கிடைக்கும். அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி தான் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். அந்த ஹோட்டலையும் காட்டுறேன். அதாவது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. அதாவது நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு ஒரு 600 ருபீஸ் 700 ருபீஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் கிடைக்குது. சாப்பாடும் வந்து நீங்கள் இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன், சாப்பாடு வந்துருக்கேன். சாப்பாடு மட்டும் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ஹையாக இருக்குது. நான் மேலே வந்து ரூம் எனக்கு கொடுத்துருக்காங்க, ரூமையும் காமிக்கிறேன். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இங்கே பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், ஒய்ஃபையும் ஃப்ரீ ஒய்ஃபை கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கும், அதனால் இங்கே வந்து ஒய்ஃபை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஹோட்டல் நல்லா இருக்குல்ல. இது வந்து நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தது. இதோட ப்ரைஸ் எவ்வளோது அப்படின்னா ஒரு 700 நேபாளி ருபீஸ் வருது. இந்தியன் ருபீஸில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 437 ரூபா வரும். இது ஃப்ரைட் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட ரொம்பவே நல்லா இருக்கு. செமையாக இருக்குது. நல்ல இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் நல்ல ஒரு சூடாக இருக்குது. ஆனால் பயங்கரமாக குளிருங்க அங்கே, சரியான குளிர். இன்னும் போக போக அந்த முக்திநாத் சைடெல்லாம் போனோம்னு வச்சுங்களேன், சரியான குளிராக இருக்கும்.